இரண்டாயிரத்தி பதினேழு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் மீன ராசி. மீன ராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களே, ராசிநாதன் குரு ராசிக்கு ஏழில் இருந்து ராசியை பார்க்க தொடங்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு குடும்பத்தில் திருமணம், வீடு, மனை, வாகனம் போன்ற சுப காரியங்களில் வெற்றியை தரும் ஆண்டாக இருக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் உங்கள் முயற்சிகள், செயல்களில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய அந்தஸ்து, செல்வாக்கு மற்றும் சொல்வாக்கு கூடும். குறிப்பாக பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். வரவேண்டிய பாக்கி தொகைகள் கைக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் மேன்மை அடைவீர்கள். மனதில் மகிழ்ச்சி, உற்சாகம் பெருகும். சிலருக்கு வேலையில் ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம், புதிய கிளைகள் தொடங்குதல், உபத்தொழில் முயற்சிகள் கைகூடும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட அவப்பெயர் நீங்கும். மறைமுக எதிரிகள், போட்டியாளர்கள் ஒதுங்குவார்கள். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆபரணங்கள், முக்கிய பொருட்கள் வாங்குதல், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுதல், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகுதல் போன்றவற்றுக்கான சாதகமான காலம் இது. அரசியல், பொது சேவையில் உள்ளவர்களுக்கு மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். குரு ஜென்ம ராசி மூன்று மற்றும் பதினோராம் இடங்களை பார்வை செய்வதால் மனசோர்வு நீங்கி உற்சாகமும் மகிழ்ச்சியும் உருவாகும். சகோதரர்களால் நன்மையும் முயற்சியில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் உண்டு. இந்த ஆண்டு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இது தொழில் வேலையில் போட்டிகள் ஏற்படும், வேலைப்பளு அதிகரிக்கும், உங்கள் திறமைகள் வெளிப்படும். சிலருக்கு சிறிது அலைச்சலையும் சோர்வையும் தரும். பொது சேவை, சமூக பணியில் ஈடுபாடு ஏற்படும். சிலருக்கு தொழில் வேலை இடமாற்றம் ஏற்படும். தொழில் கடன்கள் கிடைக்கும். தொழிலில் முதலீடுகள், வேலையாட்களிடம் கவனம் கொள்வது நல்லது. அதே நேரத்தில் புதிய நண்பர்கள், தொழில் பங்குதாரர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகும். வீடு, நலம், தொழில் தொடர்பான பத்திரங்களில் கையெழுத்திடும்போது சரிபார்ப்பது நலம். தொழில் ரீதியான வெளிநாடு முயற்சி வெற்றி பெறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலைகள் கிடைக்கும். சனி பகவான் ராசிக்கு பன்னிரண்டு, நான்கு மற்றும் ஏழாம் இடங்களை பார்வை செய்வதால் சிலருக்கு வீடு, வாகனங்கள் விற்கும் அல்லது மாற்றும் நிலை உருவாகலாம். உடல் நலனில் சிறிது பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிகளிடையே சிறிய பிரச்சனைகள் தரலாம். குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நலம். திட்டமிட்டு செயல்பட்டால் உங்கள் நீண்ட நாள் கனவுகள், எண்ணங்கள் செயலாகும் நேரம் இது.
உங்கள் பிறந்த ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடைபெற்றால் தீய பலன்கள் குறைந்து நன்மையான பலன்கள் அதிகம் நடைபெறும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு செய்வதும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு, உடை போன்ற இயன்ற உதவிகளை செய்வதும் சிறந்த பலன்களை தரும். நன்றி.